Jyothi peedam நமக, ஓம் ஜோதி பீடம் நமக. ஜோதி பீடம் நமக, ஓம் ஜோதி பீடம் நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதிபீடம் சேனல் சார்பாக நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தொடர்ந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாந்திரிக ரீதியான சக்கரங்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சக்கரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியார் சக்கரம். இந்த சுப்பிரமணியார் சக்கரம் என்னென்ன யூஸ் ஆகுது, எதுக்கு இந்த சக்கரம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இதில் வறுமை ஒழியும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய வறுமை ஒழியும். அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால வறுமையில் தள்ளப்பட்டிருந்தா, பித்திருக்கள் தோஷத்தால் ஏதோ ஒரு காரணத்தால் வறுமை இருந்தால் வறுமை ஒழியும். அதுக்காக மிகப்பெரிய ஒரு சக்கரம்னு கண்டிப்பாக சொல்லலாம். தொழில் வியாபாரத்துக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும், லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கிறதுக்கு ஒரு சக்கரமாக இருக்கும் இந்த சுப்பிரமணியார் சக்கரம். இந்த தேர்வு எழுதக்கூடிய திருமணமாகாத பெண்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரி, இந்த சக்கரத்தை எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு செப்பு தகட்டில் இதை நீங்கள் எழுதிக்கோங்க. செப்பு தகட்டில் இதை எழுதிக்கோங்க. இந்த செப்பு தகட்டில் என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவண பவ ஓம், இவ்வளோதான். இதுதான் சக்கரமே. ஒரு செப்பு தகட்டில் ஓம் சரவண பவ ஓம் இதை எழுதிக்கோங்க. இதை ஒரு செப்பு தகட்டில் எழுதி வச்சுட்டு, அதாவது தினமும் அந்தரங்க சுத்தியுடன், அதுதான் விஷயம். அந்தரங்க சுத்தி அப்படின்னா நம்மளுடைய புணருதல் சொல்லுவோம் இல்லைங்களா, குடும்பத்தில் புணருதல் இல்லாமல் பூஜை செய்யணும். இந்த புணர்தல் இல்லாமல் பூஜை செஞ்சதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜைக்கு தேவையான பொருட்கள் கற்கண்டு, பொங்கல், வடை, பால் பாயசம், சுண்டல், 6 வகையான பழங்கள், மலர்கள், தேங்காய், வெத்தலைப்பாக்கு. பூஜை செய்யக்கூடிய முறை, 5 முகங்களை கொண்ட குத்து விளக்கு இருக்குது இல்லைங்களா, அதை நெய் ஊற்றி ஏற்றி வச்சுக்கணும். அதை முன்னால் ஒரு டம்ளரில் நல்ல நன்கு, அதாவது க்ளீனாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு டம்ளர் ஒன்றை வச்சுக்கணும். அதில் சுத்தமான தண்ணியை ஊற்றிக்கணும். இந்த டம்ளரோட மேல் பகுதியில் குறுக்கா, அதாவது குறுக்கா அப்படின்றோம், இப்படி மேல் பகுதியில் குறுக்கா 3 செப்பு கம்பி வச்சுக்கணும். 3 செப்பு கம்பி வச்சுக்கணும். அந்த செப்பு கம்பி மேலே தான் இந்த செப்பு தகடை வைக்கணும். அதற்கு சந்தனம் மஞ்சள் நல்லா பூசிக்கணும். இந்த கற்கண்டு, பொங்கல், வடை, பாயசம், பழங்கள், தேங்காய் முதலானது எல்லாத்தையும் படைச்சிக்கணும். படைச்சிக்கிட்டு சுற்றிலையும் மலர் தூவிக்கணும். பிறகு இந்த தூப தீபம் காட்டி நிவேதனை செஞ்சு எதிரே உக்காந்து இந்த manthiram இப்போ வந்துட்டுருக்கு பாருங்கள். ஓம் சிவ சிவ சிவாய நம, ஓம் சண்முகாய நம, ஓம் கார்த்திகேய நம, ஓம் பன்னிரு தோளாய் நம, ஓம் மூவிரு முடி கொண்டவனே நமோ நம, ஓம் சரவணபவ என்னை காப்பாய் சுவாக. இதுதான் manthiram. இந்த மந்திரத்தை வந்து நாம் வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அழுத்தமான குரலை தான் படிக்கணும். இந்த மந்திரத்தை தினந்தோறும் 1008 முறை ஜபிச்சுட்டு வரணும். ஜபிச்சு முடிச்சதுக்கப்புறம் தீப தூபம் காட்டி அந்த சக்கரம் எழுதியிருக்கீங்களா ஒரு தகடு, அந்த சப்பு தகடு எடுத்து 3 முறை தொட்டு கண்கள் ஒத்திக்கணும். இவ்வாறு தொடர்ந்து 48 நாட்கள் ஜபித்து வந்தால் ஸ்ரீ சுப்பிரமணியோடைய அருள் கிடைத்து, முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்து நினைக்கும் காரியங்கள் தடையின்றி நடைபெறும். இது போதுமானது, வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சக்கரத்துடைய முழு பலன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. அதாவது வறுமை ஒழியும், இதுதான் முக்கியமே. இந்த சக்கரத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா வறுமை ஒழியும். வறுமை ஏதோ ஒரு காரணத்தினால எப்பவுமே வறுமையாக தாங்க இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலுமே வறுமையாக தாங்க இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வறுமை ஒழிகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு மாந்திரிக சக்கரம் இது, முருகப்பெருமானுடைய மாந்திரிக சக்கரம். இந்த சக்கரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சக்கரத்தை எழுதி நல்லபடியாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செப்பு கம்பியை வச்சு அது மேலே தகடு வச்சு பூஜைலாம் பண்ணி முடிச்சு அந்த தகடு என்னையா பண்ணலாம் அப்படின்னா, அந்த 2க்கு 2 இன்ச் எழுதிருந்தீங்கன்னா எடுத்து தாயத்தாக கட்டிக்கலாம். இல்லை நான் வந்து 6க்கு 6 இன்ச்சில் எழுதியிருக்கேன் அப்படின்னா எடுத்து வீட்டில் வந்து ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஒரு 3க்கு 3 இன்ச் எழுதுனா லேமினேஷன் போட்டு பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி என்ன விஷயங்கள் வேணாலும் பண்ணலாம். ஆனால் எது பண்ணாலுமே இதுதான் முறை. இந்த முறையில் தான் நீங்கள் பூஜை பண்ணணும். நாம் இன்றைக்கி சுப்பிரமணிய சக்கரத்தை பார்த்தோம். தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்காக, வறுமையை ஒழிக்கிறதுக்காக, எந்த விதத்துலையும் வறுமையே இல்லாமல் இருக்கிறதுக்காக சுப்பிரமணிய சக்கரத்தை பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பல விஷயங்கள், பல மாந்திரிக நுணுக்கங்கள் சொல்லிக் கொடுக்கறேன். வணக்கம், நமஸ்தே.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.